வணக்கம். இந்த காணொளியில் நம்ம வந்து கண்ணுக்கும் கல்விக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது இந்த தகவல் வந்து நான் கேர் ஆஃப் the ஐஸ்ன்னு சொல்லிட்டு நவநீத் பப்ளிகேஷன்ஸோட கேலா அவர்கள் எழுதிய புத்தகத்துலேருந்து கொடுக்குறேன். ஆக்சுவலாக இந்த புத்தகம் வந்து டிவி வீடியோலாம் வந்த காலத்தில் எழுதப்பட்ட புத்தகம். அதுக்கப்புறம் இப்போ மடிக்கணினி, செல்ஃபோனுன்னு நம்ம வந்து கண் பார்வை வந்து இன்னும் நம்ம கிட்ட தான் நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம். அந்த கிட்ட வேலை செய்கிறது க்ளோஸ் ஒர்க், அதனால் ஏற்படுற பாதிப்புகளை வந்து பற்றி நான் சொல்கிறேன். Excessive close work. This factor has a major share in creating or increasing eye defects like myopia. அதாவது நம்ம பக்கத்தில் இருந்து புத்தகங்கள் படிக்கிறது, மடிக்கணினி இல்லாட்டி செல்ஃபோன் பார்க்குறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய கண் பார்வை வந்து பாதிக்கக்கூடியது, கிட்ட பார்வை வரக்கூடியது. It is an indisputable fact that eyes are meant to look at distant objects. அதாவது நம்ம தூரத்தில் இருக்க பொருட்களை பார்க்குறக்காக தான் நமக்கு கண்கள் படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாத உண்மை. Yet today eyes are forced to do excessive and continuous close work. ஆனால் இன்றைய சமுதாய சூழலில் வந்து நம்ம தொடர்ந்து கிட்ட இருக்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்குது, அதிகமாக கிட்ட இருந்து பார்த்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. The cases of short sightedness increase with the increase in education. கல்வி அதிகமாக ஆக வந்து கிட்ட பார்வையின் அளவும் வந்து அதிகமாகுது. The present system of education plays a major role in creating eye troubles. இன்றைய கல்வி முறை வந்து நம்ம கண் பார்வையை வந்து ரொம்ப பாதிக்குது. அதனால வந்து அது வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முக்கிய பங்கு வகிக்குது இன்றைய கண் பார்வை கோளாறுக்கு வந்து இன்றைய கல்வி. An average education child is forced to become a bookworm. அதாவது சராசரியான ஒரு குழந்தை வந்து ஒரு புத்தக புழுவாக்க வந்து கட்டாயப்படுத்தப்படுகிறது. Besides studying the text, a student has to indulge in extra curricular reading, homework, etcetera. க பள்ளியில் சொல்லித்தர புத்தகங்கள் தவிர இன்னும் ஏகப்பட்ட புத்தகங்கள் படிக்க வேண்டியதாக இருக்குது, வீட்டு பாடங்களும் செய்ய வேண்டியதாக இருக்குது. Thus day in and day out he has to engage his eyes in close work. அதனால் நாள் முழுவதும் கிட்ட இருந்து படித்து கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்குது ஒரு குழந்தைக்கு. It has been observed that children studying through English medium more often suffer from defective vision. அதாவது ஆங்கில ப வழி கல்வி மூலமாக கற்கிற குழந்தைகள் வந்து இன்னும் வந்து தாய்மொழி வழி கல்வி மூலமாக கற்கிற குழந்தைகளை விட கண் பார்வை கோளாறுகளால் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. English after all is a foreign language. English வந்து எப்படியுமே ஒரு அந்நிய மொழி தான் ஆங்கிலம். Compared to our own languages it is quite difficult to learn. நம்மளுடைய தாய்மொழியை விட வந்து ஆங்கிலம் கற்கிறது வந்து சற்று கடினமான விஷயந்தான், சவாலான விஷயந்தான். Consequently, education through English medium means a lot of hard work and concentration on the part of students. இதன் விளைவாக என்னென்னா வந்து ஒரு ஆங்கில மீடியத்தில் நம்ம படிக்கும்போது வந்து மிகுந்த வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, மிகுந்த ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷனும் தேவைப்படுது.
அதாவது மாணவர்கள் வந்து மிகவும் சிறப்ப சிரமப்பட்டு சிரத்தை எடுத்து படிக்க வேண்டியதாக இருக்குது. Mental strain arising out of such education lead to eye strain and finally eye defects. இதனால் வந்து மன அழுத்தத்திற்கு ஆளாகி அதனால் கண்ணும் அழுத்தத்துக்கு ஆளாகி கண் பார்வையிலையும் குறைபாடு ஏற்படுது. The eyes are not fully developed at birth. பிறப்பின் போது வந்து ஒரு குழந்தையின் கண்கள் வந்து முழுமையாக டெவலப் ஆகிறதில்ல, வளர்ச்சி அடைகிறதில்ல. Normally they continue to develop till the child is of six years. ஆறு வயது வரைக்கும் வளர்ச்சி அடையுது. Education starts much earlier, usually when a child is two and half to three years old. ஆனால் வந்து கல்வி வந்து இரண்டரை மூணு வயதுலேயே ஆரம்பிச்சிருது. இப்போ வந்து நம்ம ஒன்றரை வயதுலேயே ப்ரீகேஜின்னு சொல்லி கொண்டு போய் விட்டுடுறோம். In other words, underdeveloped and delicate eyes are subjected to unwanted and unaccustomed burden of close work. அதாவது மிகவும் நுண்ணிய கண்கள், குழந்தைகளின் கண்கள் வந்து தேவையில்லாத அழுத்தத்திற்கு வந்து ஆளாக்கப்படுது. It would not be an exaggeration to say that we educate our children at the cost of their sight. அதாவது நம்ம வந்து குழந்தைகளின் கண் பார்வையை விலையாக வச்சு தான் வந்து குழந்தைகளுக்கு கல்வி அளிச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதாவது இது வந்து கண்ணை விற்று சித்திரம் வாங்குற மாதிரி தான். நம்ம கண்களை விற்று ஒரு படம் வாங்கினா அந்த படத்தை வச்சு நம்ம குருடராக இருந்து அந்த படத்தை எப்படி பார்க்க முடியாதோ அது மாதிரி தான் இன்றைய கல்வி முறை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்ணுடையவர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனால் திருவள்ளுவர் வந்து நம்ம வாழ்க்கை கல்வியை சொன்னார். ஆனால் இன்றைக்கு வந்து பணக்கல்வியாக இருக்குது. இந்த க பணக்கல்வி என்ன ஆகுதுன்னா நம்ம கண்ணை வந்து புண்ணு தான் ஆக்குது. கல்லாதவர்களை வந்து முகத்தில் வந்து புண்ணுள்ளவங்கன்னு சொன்னார். ஆனால் இன்றைய கல்வி வந்து நம்ம கண்ணை வந்து புண்ணாக்குதுங்க அப்படி அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான் அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது இன்றைய சமுதாய சூழ்நிலையில். ஏன்னா எந்த புத்தகங்களும் எழுதாமலேயும் படிக்காமலேயும் தான் விலங்குகள்லாம் வந்து அமைதியாக வாழுதுங்க. இந்த கல்வி பற்றி வந்து நான் ஏற்கனவே no education is the best education ஒரு காணொலி போட்டிருக்கேன். அதே மாதிரி கண் பார்வையை பாதுகாக்கிறது எப்படிங்கிறதுக்கும் காணொலி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.